You know, life is as beautiful as you make it or you break it. சில பேருக்கு பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே இல்லை. போனா போது போனா போதுன்னு விடுறது ஒரு நேச்சராக இருந்தாலும் சில விஷயங்கள்ல, அதுவும் இந்த மாதிரி சென்சிட்டிவான எலெக்ஷன் டைம்ல பொய் பேசுறதுக்கு ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. சமீபத்தில் ஒரு நியூஸ் ஒன்று, என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம்? ம் கார்த்திக் திருநெல்வேலியில் போட்டியிடுகிறார், கூட்டணி சேர்ந்து விட்டார். நீங்களாம் சுயநிலைப்போடு தான் இருக்கீங்களா, இல்லை சும்மா ஏதோ ஒன்று பேசணுன்ட்டு பேசுறீங்களா? ம் எதை வேணா பேசுறது. இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ம்? சில விஷயம் போகிற ஆளுனா காதிலே போட்டுக்காத ஆளுனா, ஆனால் எலெக்ஷனையோ கூட்டணியையோ சும்மா ரேண்டமாக பேசுகிற பழக்கத்தை நிறுத்துங்க. ஓகே, ஏதோ ஒன்று போகிற போக்கில் சொல்லணுன்றதுக்காக ஏதோ ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மைக்கும் மேடையும் ஒருவருக்கு சொந்தம் இல்லை. இது நான் பல காலமாக சொல்லிட்டு வரேன். சீண்டி பார்க்காதீங்க.